ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் அமுத்துங்க.
இங்கே காவேரியோட அம்மா வந்து சொல்லுவாங்க, போதும் இந்த பசுபதி கிட்ட வந்து நீங்கள் சண்டை போட்டுருந்தாலாம் போதும், இது என்னோட புருஷனோட வீடு, நான் யாருக்கும் எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னடி என்னை பார்த்தா வயசானவ மாதிரி இருக்குதுன்னு நினச்சிக்குங்கிறீங்களா? உங்கள் 4 அக்கா தங்கச்சியுமே வந்து பசுபதி கிட்ட சண்டை போட்டு போட்டு நீங்கள் ஓஞ்சு போட்டீங்க. இதுக்கு மேலே எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அது நான் எடுத்து வைக்கிற அடியாக தான் இருக்கும். போங்க, நீங்கள் போய் சாப்பிட்டு படுக்கிற வேலையை பாருங்கள். அவனை என்ன பண்ணணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் போது அந்த இடத்துல காவேரி, கங்கா, யமுனா எல்லாமே சொல்லுவாங்க, அம்மா நீங்கள் என்னம்மா பண்ண போகிறீங்கன்னும் போது, என் வயிற்றுலேருந்து உங்களை பிறக்க வச்சேன்டி, உங்களுக்கே இவ்வளோ யோசிக்கிற மூளை இருக்குதுன்னா எனக்கு எவ்வளோ மூளை இருக்கும், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் சாப்பிட்ற வேலையை பாருங்கன்னும் போது, அம்மா சொல்லுங்கம்மா, உங்களுக்கும் நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கிறன்னும் போது, சப்போர்ட்டாக இருக்கிற டைமில் இருப்பீங்க, இப்போ போய் சாப்பிட்டு படுக்கிற வேலையை பாருங்கள்.